உங்களுக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, இல்லை உங்கள் குழந்தைக்கு சின்னதாக இருக்குன்னா என்ன பண்ணணும்? நான் ஒரு மாடல், எனக்கு அது ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை நான் ஒரு சினிமா நடிகை, எனக்கு அது வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு அது குறைபாடு இருக்குன்னு அவங்க உணர்றாங்கன்னா, நிறைய பேர் வயதானவர்களே எனக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது அப்படின்னு வர்றவங்க நிறைய இருக்காங்க. ஆனால் ஆண்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஒரே ஒரு கவலை, ஆணுறுப்பு சின்னதாக இருக்குன்னா. ஆண்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுமையவே அது பாதிக்கும். எல்லாத்துலேயும் ஒரு முன்னெடுப்பு இருக்காது. ஏன்னா தனக்கு குறைபாடு இருக்குன்னு நம்பும்போது. அதற்காகவே இதை முதல்ல சரி பண்ணணும். வணக்கம். ஆண்களுக்கு ஒரே ஒரு கவலை, பெண்களுக்கு ரெண்டு கவலை. பெண்கள் வந்து ஒன்று மார்பகம் ரொம்ப பெரிதாக இருக்குன்னு கவலைப்படுறவங்க இருக்காங்க, ரொம்ப சிறிதாக இருக்குன்னு கவலைப்படுறாங்க. ஆனால் ஆண்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஒரே ஒரு கவலை, ஆணுறுப்பு சின்னதாக இருக்குன்னா. பெரும்பாலான ஆண்கள் வந்து ஆணுறுப்பு சின்னதாக இருக்குன்னு கவலைப்படுறாங்க. உண்மையிலேயே சிறிதாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஜெனட்டிக் பிரச்சனை, ஹார்மோன் குறைபாடுகள், பல பிரச்சனைகள் ஆணுறுப்பு சின்னதாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். சரி, உங்களுக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, இல்லை உங்கள் குழந்தைக்கு சின்னதாக இருக்குன்னா என்ன பண்ணணும்? இந்த துறையில் நிபுணர்கள்ட்ட வந்து காட்டலாம். முதல்ல முக்கியமாக சில டெஸ்ட்டுகள் எடுப்பாங்க. ரொம்ப பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருந்ததுன்னா ஜெனட்டிக் டெஸ்ட்டே எடுக்கணும். கிளின்ஃபெல்டர் சிண்ட்ரோம், XXYY அந்த மாதிரியான நிறைய குரோமோசோம் அப்நார்மாலிட்டிஸ் இருக்குது, நிறைய காரணங்கள் இருக்குது. ஹார்மோன்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறது, மூளையிலேருந்து வர்ற ஹார்மோன்கள், விந்துப்பைகள்லேருந்து வர்ற ஹார்மோன்கள், இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கிறதுனால பிரச்சனை வரலாம். இது ஆரம்பத்தில் கண்டறிந்தோம்னா முழுமையாக சரி பண்ணலாம். அதனால் எந்த வயதில் உங்களுக்கு தோன்றினாலும் நீங்கள் மருத்துவரை உடனே அணுகணும். இன்னொரு முக்கியமான காரணம், வயிற்றில் உற்பத்தி ஆகக்கூடிய விந்துப்பைகள் கீழே இறங்கணும். குழந்தை பிறக்கும்போது விந்துப்பைகள் கீழே இறங்கி இருக்கணும். அது இறங்காம வயிற்றில் நின்றுடும், இல்லை வர்ற வழியில் இறங்குற வழியில் நின்று போயிடும். பிற்காலத்தில் கல்யாணத்துக்கு அப்புறம் விந்தணுக்கள் குறைபாடு, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஆரம்பத்தில் கண்டறிந்து விந்துப்பைகளை இறக்கி வச்சிடலாம். அல்லது இன்கேஸ் அந்த விந்துப்பைகள் வளரலை அப்படின்ற மாதிரி சிக்கல்கள் இருந்தால் ஹார்மோன்கள் கொடுத்து ஆணுறுப்பை சரி செய்ய முடியும். ஸோ ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு என்ன தீர்வு? ஒரு முறையான டெஸ்ட்டுகள் எடுக்கணும். முதல்ல செக் பண்ணணும் அவங்கள, விந்துப்பை அளவு சரியாக இருக்கா, 15 ml 25 ml size இருக்கணும், மீசை தாடியெல்லாம் நல்லா வளருதா, இதெல்லாம் செக் பண்ணுவோம். அவங்க உடல் எடை எப்படி இருக்குது, உடல் பருமனாக இருக்கா, என்ன விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கணும். ஹார்மோன் எடுத்து பார்க்கணும். ஹார்மோன்கள் குறைபாடு இருந்ததுன்னா அந்த ஹார்மோன்களை சரி செய்யணும். முதல்ல ப்ரொலாக்டின்ற ஹார்மோன் அதிகமாக, ரொம்ப அதிகமாக இருக்கலாம். தைராய்டு பிரச்சனைகள் ரொம்ப குறைவாகவோ ரொம்ப அதிகமாக இருந்தால் பிரச்சனை தான். இந்த மாதிரி. அல்லது ஆண் ஹார்மோன் நார்மலாக இருக்கணும், ரொம்ப குறைவாக இருந்தால் அதனால பிரச்சனைகள் இருக்கும். ஆள் ரொம்ப குண்டாக இருப்பாங்க, ஜைஜான்டிக்காக இருப்பாங்க, மீச தாடி இருக்காது, முகம் மட்டும் குழந்தை முகமாக இருக்கும். முகம் வந்து ஒரு 18 வயது பாலகன் மாதிரி இருக்கும். உடம்பு ரொம்ப குண்டாக டாலாக வளர்ந்துருப்பாங்க, மீச இருக்காது, தாடி இருக்காது. இது ஆண் ஹார்மோன் குறைபாடுனால hypogonadism அப்படின்றதுனால. இவர்களை நல்லா சரி பண்ண முடியும். என்ன காரணம்னு கண்டறிந்து மூளையிலிருந்து உற்பத்தி ஆகிற ஹார்மோன் குறைவாக இருந்தால் அந்த ஹார்மோன் கொடுக்கலாம். இல்லை விந்து பையிலிருந்து வர ஹார்மோன்கள் குறைவானா ஆண் ஹார்மோன் கொடுத்து இவங்களை நார்மலாக கொண்டு வந்துட முடியும். நிறைய பேர் வயதானவர்களே எனக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது அப்படின்னு வர்றவங்க நிறைய இருக்காங்க. மனைவிகள் சில நேரம் அப்படி கமெண்ட் பண்ணலாம், ஆணுறுப்பு என்னங்க சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அவங்க பார்ட்னர்ஸ் யார் வேணாலும் சொல்லலாம். இவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா? இன்றைக்கி உலக அளவில் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. எப்படி ஒரு பெண் மார்பகங்கள் வந்து சின்னதாக இருக்குன்னு பெருசாக்குறாங்களோ அது மாதிரி ஆணுறுப்பு பெருசாக்க முடியும். மார்பகங்கள் மிக சின்னதாக இருந்தால் கூட அது பால் கொடுக்கறதுக்கு போதுமானது தான். ஆனால் என்னுடைய கணவருக்கு இது பிடிக்கல, நான் ஒரு மாடல், எனக்கு அது ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை நான் ஒரு சினிமா நடிகை, எனக்கு அது வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு அது குறைபாடு இருக்குதுன்னு அவங்க உணர்றாங்கன்னா அவங்களுக்கு பெருசு பண்ண முடியும். அதுபோல் ஆண்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனதளவில் ஒரு சிக்கல் இருக்கும். எனக்கு சின்னதாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆளுமை திறன் வளராமல் போயிடும். அவங்களால ஒரு ஸ்விம்மிங் பூலில் எல்லாரையும் மாதிரி ட்ரெஸ் மாற்றிட்டு குதிக்க முடியாது. ஒரு சினிமா தியேட்டர்லேருந்து வர்றாங்க, எல்லாரும் கூட யூரின் போக மாட்டாங்க, ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு எல்லாரும் போன பிறகு தனியாக இவங்க யூரின் போயிட்டு வருவாங்க. இப்படி பல்வேறு ஒரு ஆளுமையவே அது பாதிக்கும். எல்லாத்துலேயும் ஒரு முன்னெடுப்பு இருக்காது. ஏன்னா அத்தனை குறைபாடு இருக்குன்னு நம்பும்போது. அதற்காகவே இதை முதல்ல சரி பண்ணணும். இதற்கு ஏராளமான முறைகள் இருக்குது. மருந்து மாத்திரைகள் இப்போ testosterone எல்லா வகையிலையும் கிடைக்கிது. ஸ்ப்ரேலேருந்து ஆயின்மெண்ட்டு, ஜெல்லு, பேச்சஸ், இன்ஜெக்ஷன்ஸ், என்ன வடிவம் இருக்கோ எல்லா வடிவத்துலையும் அது இருக்குது. அடுத்ததாக மற்ற மருந்து மாத்திரைகள், ஆணுறுப்பில் ரத்த ஓட்டத்தை அதிகமாக்குற மற்ற மாத்திரைகள், இது ஃபர்ஸ்ட் லைன். செகண்ட் லைன் வந்து shockwave therapy, P shot injection. P shot இன்ஜெக்ஷன்லாம் ரொம்ப உபயோகமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. ஷாக்வேவ் தெரப்பி ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட்டு. இதை தவிர அறுவை சிகிச்சைகள் இருக்குது. இதில் எதுலேயும் சரியாகலை அப்படின்னா ஃபைனலாக அறுவை சிகிச்சைகள், உடம்புல வேறு இடங்கள்லேருந்து சதைகள் எடுத்து கொழுப்பெடுத்து ஆணுறுப்பில் வைத்து ஆணுறுப்பை வந்து பெரிதுபடுத்தலாம். இப்படி ஏராளமான சிகிச்சை முறைகள் இருக்குது. ஸோ ஆணுறுப்பு சிறிதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கு முழுமையான சிகிச்சை இருக்குது, கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாலியல் மருத்துவர்களை பார்த்து ஒரு முழுமையான செக்கப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் ஃபாலோ அப் பண்ணி அந்த உறுப்புகளை நார்மல் ஆக்கிக்கலாம். ஆணுறுப்பை பெரிதாக்குதல் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் செய்யப்படுகிறது. அற்புதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, சரி பண்ண முடியும். கவலைப்பட வேண்டாம். வணக்கம்.